நாமக்கல் மாவட்டம் மோகனூர் சுப்பிரமணியபுரத்தில் உள்ள ஸ்ரீ காமாட்சியம்மன் முத்துக்குமார சுவாமி ஆலயத்தில் தனியே உள்ள ஸ்ரீ துர்க்கையம்மனுக்கு தை மாதம் இரண்டாம் வார வெள்ளிக்கிழமை ராகுகால பூஜையை முன்னிட்டு ஸ்ரீ துர்க்கையம்மனுக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம் கொண்டு சிறப்பு அபிஷேகமும் பின் சிறப்பு அலங்காரமாக வெள்ளி கவசம் சாற்றப்பட்டு பல வகை வாசனை மலர்கள் கொண்டு அர்ச்சனையும் பஞ்சதீபம் உட்பட மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு எலுமிச்சை விளக்கேற்றி ஸ்ரீ துர்க்கையம்மனை வணங்கி சென்றனர்.
ज्ञानगुरुवे भवाय तनयाय शम्योः स्वामिनो दुर्गः जातवेदस्मितन्ननावा गिरिजाधिपतिः जातवेदस्मितन्ननावा गिरिजाधिपतिः
தேவியின் வடிவே திருவிளக்கே, தேவியே உனக்கு நமஸ்காரம். இருளை ஜெகதீஸ்வரி வடிவழகே திருவிளக்கே,
स्वाहा सर्वे गिरिजाः रत्नोः जग्मिः ज्योतिर्विहेदो लोकल्पनादेव्यां कात्यायने कन्याकुमार्यै धीमहि तन्नोः बुद्धिः प्रचोदयात्।
சந்தான வரம் தரும் திருவிளக்கே, சம்பத்தை அளிக்கும் திருவிளக்கே. சங்கடம் நீக்கிட சங்கரி சூரனே, கங்கணபாணி கனிமுக கண்டன கற்பகபாணியே, ஜெய ஜெய சங்கரி கௌரி சங்கரி சௌந்தரி சதுர்முகன் போற்றிட சபையினில் வந்தவளே, பொங்கலும் உனக்கு வேலனை கொடுத்தன குமரியலே, சங்கடம் தீர்த்திட சமரசு செய்திட சக்தியை நம்மாயே
जातवेदसे सुनवामयो तनयाय तन्नोः विश्वामिनो जातवेदस्मिन् तन्नोः प्रचोदयात्। जातवेदसे सुनवामयो
மனதரு அமுதே சுகமது தந்திடுவாய்.
दुर्गः जातवेदसे
மனதரு இருளில் பருதியாய் வந்து தீபத்தை ஏற்றிடுவோம், மகிழ்ச்சியுடன் பூஜை செய்திடுவோம், நாம் இனிமையுடன் வரங்கள் கேட்டிடுவோம். வதன மீனாட்சி சுகுண மனோகரி காமாட்சி விஜயம் தருவாள் விசாலா காமேஸ்வரியே நமஸ்காரம். பக்தியுடனே உன்னை நாடி வந்தோம் நாங்கள் மூடிடுவோம்.
திரிபுவனேஸ்வரண்யே நமः. ஓம் யசோதா கர்ப்பசம்பூதா ஜீர்வான் நாராயண வரப்பிரியா ஜீர்வான் நந்தகோபடாஜாகா நமः. குலவத்னிநீர்வான் கம்ச விக்ராவண சுகரண்ணீர்வாம் அசுர ஜெயங்கரண்ணீர்மः. சிலாகண்ட வினைபங்கண்ணீர்மः. திவ்யா மால்யாம் வரதரா ஜீர்வான் கட்க ஜட்காதாரண்ணீர்வாம் பாசாதாரண்ணீர்வாம் கண்டாதாரண்ணீர்மः.
தனுர்தர்ணினோ நகரரட்சிகாய நம சங்கிராமரட்சிகாய நம வியாதினா சன்னினோ தனஞ்சயனா சன்னினோ புத்ராப மிருத்யுனா சன்னினவி துர்காம் திரவதாரண்யினோ பலவிகரண்யினோ பலவிகரண்யினோ பலவிக்ரமதன்னீர்ம நம சர்வபூத தமன்யினோ மனோன்மன்யினோ மாகேஸ்வரி நம மகாதேவினோ மகாசக்தாய நம ச சக்தாய நம ஞானசக்தாய நம கிரியாசக்தாய நம ஜடசக்தாய நம காயத்ரி நம அக்ரத்யினோ மங்கல்யதாயினோ மஞ்சுவாசினினோ மேனகாத்மஜாய நம கன்யகாய நம கௌமாரண்யினோ கலிதோஷ நிசூதின்யோ நம காத்யாயன்யினோ கிருபாபூர்ணாய நம அன்னபூர்ணாய நம அகிலீஸ்வரண்யனோ மிருதஸ்வரூபிண்யனோ பத்ராய நம மகளாய நம ஜுவாலாய நம வைஷ்ணவிய நம சண்டி.